ஆ என்ன ஊதிக்கிட்டு போயிட்டு போனோம். கொஞ்சம் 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 விடு. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ மேரி சோமரிக்கும்.
என்ன சாப்பிட்ட?
சோறு சாப்பிட்டேன் நாங்கள்.
சோறு சாப்பிட காலை சாப்பாடு என்ன?
காலை சாப்பாடு தான் சோறு சமைச்சு.
இப்போ மதியம் சமைக்கல?
மதியம் சமைக்கிறேன் தான் சமைப்பேன்.
ஆ, இப்போ ஸ்கூலுக்கு போய் வந்துட்டாங்களா?
ஓ வந்துட்டாங்க.
ம் ம். பள்ளிக்கூடம் நடக்கு போனேன்.
ஓ
ஆ, என்ன படிக்க நடக்கு?
தமிழில் படிக்கிறாங்க.
ஆ ம். அப்புறம் என்ன மாதிரி அக்கா இப்போ எப்படி போகுது உங்களோட பொழுதுபோக்கெல்லாம்?
பொழுதுபோக்கு நல்லா போகுது, பிரச்சனை இல்லை.
ம்
அன்றைக்கு கொண்டு வந்தது அந்த காசு, அதில் நாங்கள் எங்களோட பிள்ளைக்கு ஒரு காதில் போட்டுறதுக்கு ஒரு இந்த போட்டிருக்காவு பள்ளிக்கு போகல அவக்கு தோடு இல்லை, அதனால் ரப்பர் தோடெல்லாம் ஸ்கூலுக்கு போட்டு போயிடலான்னு சொல்லி இப்படி சின்ன சின்ன வெள்ளை தங்கம் வாங்கி குண்டு தான் வாங்கி போட்டுட்டு போனேன்.
ம்
அது ஒரு ஒரு கிழமைக்கு வெளியாக போயிடும். அதனால் இந்த சந்தை காசியில் ஓ இந்த தோடு மண்டு வாங்கி எங்களோட கரண்டை வட்டி போட்டு போய்த்தாங்க 27,000 ரூபாய்க்கு.
இந்த தோடா? ம்.
3 27,000 கட்டணும் நாங்கள்.
எவ்வளவு கரண்டுக்கு?
ஓ ஓ அதையும் கட்டி மிச்சத்துக்கு இவங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் தச்சமாய் யூனிஃபார்ம் வாங்கணும்.
ஆ ஆ, கட்டி போட்டுங்களா? ஆ சரி. ஆ ஆ ஆ. அந்த அண்ணா அனுப்பின 50,000 ரூபாய் தானே?
ஓ அந்த நீங்கள் அந்த 50,000 ரூபாயில் கரண்டையும் எடுத்து 3 மாதமாக கரண்ட் வட்டி எங்கிட்ட இந்த காசில் எடுத்து தோடு வாங்கி அங்கே வச்சிருக்கோம். எல்லாம் வாங்கின ரிஸ்ட்டு கரண்ட்டு காசு கட்டின துண்டெல்லாம் வச்சிருக்கோம். இது கடன் சந்தோஷமாக இருக்கு, வெளிச்சமாக இருக்கு. பிள்ளைக்கு ஒரு தோடு ஒன்று கிடச்சது, கடன் சந்தோஷம் எங்களுக்கு. இதை செஞ்ச உதவிக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ என்ன சைக்கிள் ஒருத்தர் வாங்கி தரலண்ணே?
சைக்கிள் வாங்கி தரல.
இப்போ சைக்கிள் வருது ஓட்டோவில், சரியா?
ம்
ஓட்டோவில் சைக்கிள் சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷமாண்ணே.
ஆ
ஓட்டோவில் சைக்கிள் வரும்.
ம்
நம்ம கொஞ்சம் அந்த அண்ணாவோட பேரை சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். நிறைய பேர் சைக்கிள் வாங்கி தந்த அண்ணாவோட பேரை நான் சொல்கிறேன் இப்போ. அப்புறம் இப்போ உங்களுக்கு வந்து முதல்ல 50,000 தந்துட்டு போனது தானே.
ஆ
பிள்ளைகளுக்குரிய படிப்புக்கு அதுவும் வந்து இந்த போட்டு கிடச்சிருக்கு, அதுவும் பிரச்சனை இல்லை.
ஓ தந்த.
அப்புறம் 50,000 காசில் வந்து கரண்ட் காசு கட்டி அப்புறம் இது பிள்ளைக்கு தோடு துணி பழம் வாங்கி கொடுத்துக்கிறது, ஓகே.
ஓ
இப்போ சைக்கிளும் வாங்கி வாங்கி தந்துருக்கேன். இப்போ சைக்கிளும் வந்து கொண்டு இருக்கு.
ம்
இப்போ சைக்கிளும் வாங்கி தருவேன். இப்போ நீங்கள் வந்து அடுத்த கட்டம் என்ன உங்களோட நகர்வுகள் என்ன மாதிரி? இப்போ உங்களோட அதாவது இப்போ அண்டை கண்டைக்கு உழைச்சி ஒரு வருமானம் வரக்கூடிய மாதிரி இருக்கணுமே.
ஓ
ம். என்னென்னு சொன்னால் மற்றது எல்லாரும் வந்து இப்படித்தானே இப்போ உங்களோட எத்தனையோ ஆயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள்.
ஆ கொடுக்கணும்.
இப்போ அவர்களுக்கும் கொடுக்கணும். இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு மட்டுமே வந்து நமக்கு தெரிஞ்சுட்டு போகிறது ஒரு பிரயோசனம் இல்லை.
ஆ
நீங்கள் சொன்ன நாளையில் வந்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இந்த மாதத்துக்குள்ள ஒரு மாதமா இல்லைண்ணா உங்களுக்கு என்ன இதோட
இல்லை.
ஒரு மாதமாக.
மூன்றாவது உதவி என்ன இப்போ அடுத்த கட்டம் வந்து உங்களுக்கு ஒரு கடைக்கூடிய ஏற்பாடு பண்ணுனா உங்களோட வாழ்க்கையை ஓடிக்கொண்டு போகும் என்ன.
ஓ மூன்றாவது. ஓ ஓ
சரி, ஓகே. பார்க்குற உறவு யார் யார் வந்தாங்கன்னா அது நாங்கள் செஞ்சு யாரன்.
சரி.
வேறு என்ன ஐயாட்ட கொடுங்க பாவம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
சும்மா இருக்கும்.
நல்ல சுகம்.
நல்ல சுகம்.
ரெண்டு வேலைக்கு போகலையா?
இன்றைக்கு போகலை போகல.
ம். இப்போ ஐயாவுக்கு நான் காலை என்னமா எப்படி இருக்கு?
கால் இந்த நரம்பு இந்த இது இதால் அந்த பிளத்த வேலையில் செய்ய இயலாது.
ஆ ம்
பிளத்த வேலை செய்கிற நேரம் இது குத்து வலி எடுக்குது.
ம்
குத்து வலியால் நேற்று இந்த ஒரு பிளத்த வேலை ஒரு கொஞ்சம் நேரம் செய்ய கொண்டு குத்து வலி எழும்பித்து மர சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு நேற்று ஒரு 1300 ரூபாய்க்குள்ள கிடச்சி அதை எடுத்துட்டு வந்து மரக்கறியும் வாங்கிட்டு மற்ற பிள்ளைகளுக்கு பழங்கள் அதுவும் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
மிச்சத்தை கொண்டு வீட்டை கொடுத்தேன். வீட்டு செலவுக்கு எடுத்தேன்.
ம் சரி. உங்களுக்கு வந்து 50,000 ரூபா காசு சேர்ந்துட்டு போனால் சந்தோஷமா ஐயா?
நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம் என்ன? ம். இப்போ நீங்கள் சைக்கிள் கேட்டது பிள்ளை, இப்போ சைக்கிளும் இப்போ வாங்கி தர போகிறேன் இது அந்த உங்களுக்கு சைக்கிள் பாரம் தருவேன்.
ஓ கேட்டேன் அது. ஓ ஓ அது நல்ல சந்தோஷம்.
அதுவும் சந்தோஷமா? சந்தோஷம் என்ன?
ஓ
வேறு உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் அதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் போதும் என்ன?
ஓ அதே மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சேன்.
ம். நீங்கள் ஆரம்பத்தில் என்ன தொழில் செஞ்சு வந்தீங்க?
ஆரம்பத்தில் வெள்ளாம் வெட்ட போகிறேன்.
ஆ, எல்லா கூலி தொழில் எல்லா வேலைக்கும் போகிறேன்னே?
ஓ ஓ எல்லா வேலையும் போகிறேன்.
எல்லா வேலைக்கும் போகிறேன்.
வெள்ளாம் வெட்ட இப்படி திருவண்ணாமலை, புலனறுவை, அக்கரைப்பத்து இப்படி போகிறேன். அந்த மிஷின் வந்தது பூரா அந்த தொழில் அடி விட்டுது.
இப்போ வந்து இந்த நோயால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும்.
நோயால் இது கஷ்டமாக.
இதுக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ணணுமாமா?
ஒரு அந்த இது ஊசி அடித்து எடுத்தவங்க, 6 ஊசி அடித்து எடுத்தவங்க எடுத்து அது உள்ளுக்கு பத்தி போய் இருந்தது.
ஓகேண்ணா.
மர திருப்பி அது அதை எடுத்து
இப்போ செய்யணும், ஆப்ரேஷன் செய்யணுமா?
ஆப்ரேஷன் செய்யணும்.
ஓ
ஆப்ரேஷன் செஞ்சால் தான் அது வளர
ஓ
செஞ்சால் தானே
விடாது என்ன?
வரோட
இப்போ வளர்றதால பிரச்சனை இருக்குண்ணா.
பிரச்சனையாக இருக்கு.
ம்
கொழும்பாசத்துள்ள இது செஞ்சது.
கொழும்புக்கு போகணுமாம்னு சொல்லியிருந்தா நாங்கள் இன்னும் அதை செய்யலை.
ம்
இப்போ கொழும்புக்கு கொண்டு வச்சாலும் போகிற வார செலவு, இனி அவர் போனாலும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு அண்டை கண்டாடி உழைக்கிறதும் இல்லை.
ஆனால் ஏற்கனவே செஞ்சதும் கொழும்புலாம்.
ம் ம் அப்படி இருக்கு. அப்போ நீங்கள் கேட்டதில் வந்து ரெண்டு உங்களோட இதாக முடிச்சு தந்திருக்கிறேன்.
ஓ ஓ ரெண்டு
மூணாவது தரம் பற்றி பார்ப்போம். பார்க்குற உறவுகள் யாராவது வந்தாங்கன்னு சொன்னால் சரியான மாதிரி நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம்.
ஆ உறவு வந்தா சரி சரி.
மற்றது பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பிக்கணும். இப்போ படிப்பு தான் முக்கியம்.
ஓ படிப்பு தான் முக்கியம்.
படிப்பை மட்டும் விட்டுறாங்க.
ஓ ஓ
சரிதானே? நாங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ சைக்கிள் கேட்டதுங்க, சைக்கிள் வாங்கி தந்திருக்கேன்.
ஓ வாங்கி
இப்போ படிக்கக்கூடிய இது கேட்டதுங்க, அதிகமாக தந்திருக்கேன். இந்த படிப்புக்கு அப்படி கொப்பி எடுக்கணும்னா எங்களுக்கு தொடர்படுத்துங்க.
வாங்கி தொட.
அதுக்குரிய படம் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் படிப்பை மட்டும் விட்டுறாங்க பிள்ளைகள்.
ஓ சரி, விட மாட்டோம் படிப்பேன்.
சரிதானே? இப்போ நம்மளாம் இப்போ படிச்சிருந்தாலும் எவ்வளோ இதாக இருந்திருக்கும்.
ஓ இதாக இருந்துச்சு படியாத இதுதான் இந்த பிரச்சனை.
படியாத நமக்கு அது பிரச்சனை. அதே வந்து நம்மளும் படியாட்டியும் பிள்ளைகளும் படிக்காம விடக்கூடாது.
விட ஓ பிள்ளை.
பிள்ளைகளும் படிக்க வைக்கணும். ம். என்ன சார் முன்னாடி பார்க்குறேன். ஆ, நான் அடிப்பாவில் இருக்கேன் எனக்கு சைக்கிள் வாங்கி தந்ததுக்கு.
இல்லை. இல்லைப்பா.
ஆ, நான் சைக்கிளை பண்ணி வார ஓட்ட நிப்பாட்டிக்கோன்னு அவன் வாங்கி தர மாட்டேன்.
ம்
என்ன வாங்கி தராரு? சந்தோஷமா அவங்க சைக்கிள் வாங்க.
ஓ, சந்தோஷம்.
இப்போ இரண்டு பேரும் பள்ளி ஸ்கூலுக்கு போகலாம் அவனே.
ஓ.
சரி.
ஆ, அக்கா ஏற்றி போவாங்க, நீ பின்னுக்கு இருந்தா சரி தானே.
ஓகே.
வாகனம்லாம் கூட போகிற கவனம், அதுதான் முக்கியமானது. அவன் அந்த வாகனம் அந்த மெயின் ரோட்டெல்லாம் பார்க்கல.
ஓ மெயின் ரோட்டு.
வாகனங்கள் இப்போ இங்கிருந்து மாறி அங்கே மாறுற அளவு தான் மோசம்.
ஓ கடை
இப்போ இந்தியாவில் இருந்தால் பிரச்சனை இல்லை, வளகுல இருந்தால் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கட்ட மாதிரி இருந்திருக்கணும்.
மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை. ஓ
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வேறு எந்த இதை தான் சந்தோஷத்தை தான் சொல்கிறோம். நல்ல
அக்காட்ட கொடுங்க போனோம். இங்கே அப்போ அக்கா என்ன சொல்கிறீங்க இப்போ வேறு இவங்களுக்கு நினைச்சு நீங்கள் நினைச்சு நீங்கள் சொன்ன வார்த்தையை நாங்கள் செஞ்சு வந்திருக்கிறோம்.
ஓ ஓ
என்ன செஞ்சு வந்திருக்கோம். முதல் வந்து அம்மா அந்த காசு இருந்தீங்க, அதுக்குரிய செஞ்சிருக்கேன்.
ஸோ
இப்பயும் வந்து உங்களுக்கு சைக்கிள் ஒன்று வாங்கி தரதுக்கு தான் இன்றைக்கு நான் கையில் பாரந்தேன் சைக்கிள்.
ஓ
இதுக்கு இவ்வளவு வாரம் நினைச்சீங்களா இப்படி வருமென்று?
நாங்கள் கனவுல கூட அப்படி நினைக்கல.
எனக்கு இல்லை, இப்படி கிடைக்க மாட்டேன்னு நினைக்கல எனக்கு.
கிடைக்குமென்னு நினைக்கல. இப்படி ஒரு நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கல. எங்களுக்கு இந்த 50,000 ரூபா காசு, பிள்ளைகளுக்கு படிப்பு, சாப்பாட்டுக்கு அரிசி சாமான் எல்லாம் இப்படி வாங்கி எங்களுக்கு கிடைக்குமெண்டு நாங்கள் கனவுலோட நினைக்கலை. ஆனால் இப்போ எல்லாம் இந்த கனவு கண்டு முழிச்ச மாதிரி தான் எங்களுக்கு இந்த உதவி. அதை மறக்க மாட்டோம். உங்கள் மூலமாக நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களோட வேலை உங்களோட குடும்பம் மட்டும் பார்க்காம இப்படியான எங்களை பார்த்து இப்படி உதவி செய்கிறவங்கள்ட்ட எங்களை எடுத்து காட்டி இப்படியெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீர்கள். அதுக்கு உண்மையாக உங்கள் குடும்பம் எல்லாருமா சேர்ந்து நல்லா இருக்கணும் கேட்டுக்கொள்ளும்.
இப்போ
தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இல்லாமல் ஏழைகளையே நீங்கள் எங்கெங்கே இருக்கொண்டு தோண்டி துருவி இப்படியான கஷ்ட மக்களை பூர்த்தி செய்கிறதா நீங்கள் ஒரு கடவுள். எங்களை எடுத்து காட்டின இதால் நீங்கள் ஒரு கடவுள் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எங்களெல்லாம் அந்த உதவி செஞ்சாங்களுக்கு தான் அந்த இதை சொல்லணும்னு.
நீங்கள் எடுத்து காட்டி தானே எங்கள் அவங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்படியெல்லாம் மக்கள் இருக்கேன்னு சொல்லி.
இப்போ நம்மள
அதுக்கு நன்றியை தெரிவித்து அவங்களுக்கு.
அதான் நீங்கள் கும்புற கடவுள் தான் இப்போ உங்களுக்கு கொண்டு தந்திருக்காரு.
ஓ
வேற இப்படி ஒரு உதவி யாரும் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டு, ஏன்னா இந்த சைக்கிள் இப்போ சைக்கிள் ஒன்று வாங்கி தரேன்னக்குள்ள இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பார்கள். அப்போ அவர்கள் வெயிலண்டு பார்க்காம பனியண்டு பார்க்காம இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளவு இதாக இருக்குமென்னு
செய்கிறாங்க.
ஆ.
எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாங்க. நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா காசு உழைக்கிறதுக்கு எவ்வளவு இப்படி கஷ்டம் பண்ணக்குள்ள அவங்க இப்படி வந்துருப்பாங்கன்னு.
எங்களுக்கு இப்படி ஒரு உறவுகள் கிடைச்சிருக்குது மூலமாக. இப்போ எங்களுக்கு செஞ்சாக்கள் எல்லாம் கூட உறவு முறையாக தான் நாங்கள் நினைக்கும்.
இந்த முதல்ல நாங்கள் ஏற்கனவே வந்து 50,000 ரூபா காசு கொடுத்துருந்தேன். அது அவர் பேரை சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தார் அண்ணா. இப்பயும் வந்து நாங்கள் வந்து அந்த ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ சைக்கிள் கொஞ்சம் இருந்தாலும் சைக்கிளை ஒப்படைப்போம். பிள்ளைத்த கொடுங்க. வணக்கம், சும்மா இருக்கீங்களா?
வணக்கம். ஓ, சுகமாக இருக்கேன்.
நல்ல சும்மா ஸ்கூலுக்கு போய் வந்தீங்களா?
ஓ ஓ, போயிட்டு வந்துட்டோம்.
இப்போ நீங்கள் கேட்டது என்ன ஆசைப்பட்டு கேட்டேன்?
சைக்கிள் தாங்க.
நீங்கள் முதல் அந்த கொப்பி பேக்கு வாங்கி கொண்டு தரக்குள்ள ஒரு பாத்ரூம்னு சொன்ன நீங்கள் எங்களை கொத்தல்ல ஒன்று கொடுங்க கொடுங்கண்ணா, எங்களுக்கு சாப்பாட்டு கஷ்டம் கொத்தல்ல விடுங்கன்னு சொன்னல. அந்த அண்ணா தான் பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே அந்த 50,000 ரூபா காசு தந்தவர்.
ஓ,
சரிதானே? இப்பயும் அந்த அண்ணா தான் உங்களுக்கு அந்த சைக்கிள் வாங்கி தரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. இப்போ நாங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்களை புள்ள நம்மளோட மக்கள் படக்கூடாதுன்ற எண்ணத்தை தான் பார்த்து போட்டு தானே அவங்க இப்படியான உதவியெல்லாம் செய்கிறாங்க. அப்போ அண்ணாவை தெரியுமா உங்களுக்கு? இப்போ சைக்கிள் வாங்கி தர அண்ணாவை தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாதா? எனக்கும் கூட தெரியும் அண்ணாவை. எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாமல் இருக்குமே. உங்களுக்கு சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இதே மாதிரி எனக்கு படிப்பு தேவைக்கான கொப்பி சாமான் புத்தக தேவைக்கெல்லாம் வாங்கி தந்தேன். நீங்கள் இந்த சைக்கிள் எல்லாம் வருமென்ட்டு நான் நினைச்சும் பார்க்கல. இதே மாதிரி தான் நீங்கள் 50,000 ரூபா காசு தந்து அம்மா தோடு வாங்கி தந்தோம். கடன் அந்த இதுகெல்லாம் அரிசி சாமான்லாம் வாங்கி ஒரு வேளை சாப்பிட்றோம் நாங்கள். இப்போ சந்தோஷமாக பத்தியமாக சாப்பிட்றோம். அதுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் எல்லாம் அந்த அண்ணாவும்.
நல்லா ஸ்கூலுக்கு போகணும். இந்த வருஷம் எப்போ ஓயலுங்க?
ஓ,
இப்போ இன்னும் எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க? இப்போ வர வருஷம் ஓயல் என்ன?
10
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷம் படித்தா அடுத்த வருஷம் படிச்சோம்னா படித்தா தான் ஓயல்.
ஓ
படிப்புக்குள்ளே இருக்குது விஷயம். அம்மாங்க இப்படி கஷ்டப்பட்டுத்தாங்க, நம்மளும் கஷ்டப்படக்கூடாது, நம்மளும் படிக்கணுமென்று ஒரு ஆர்வம் வரணும்னு. ஒரு நாள் படிச்சு என்ன நீங்கள் படித்து என்ன இது பார்க்குறதுக்கு விரும்புகிறீங்க? என்ன வைத்தியராக வர விரும்புகிறீங்களா, இல்லை ஆசிரியராக வர விரும்புகிறீங்களா, இல்லை சட்டத்தரணியாக வர விரும்புகிறீங்களா? என்னத்துக்காக நீங்கள் விரும்புகிறீங்க படிக்க? என்னத்துக்காக படிக்கணும் மட்டும் விரும்புகிறீங்க? உங்களுக்கு ஆசை சொல்லுங்க அப்போ.
லோயர் லோயர் படி.
ம், படிக்கணும். சரி. உங்களோட படிப்பு உங்களோட கையில் தான் இருக்குது. இது நாங்கள் வந்து இந்த இடம் வந்து பார்க்கீங்களா போக இயலாது. நீங்கள் படித்து நீங்களே முன்னேறணும்.
முன்னேற்றம்.
முதல் தான் நம்ம அம்மா அப்பா கஷ்டப்பட்டுட்டாங்க, இவ்வளவு செஞ்சுட்டாங்க, நம்ம இங்கே இப்போ இவ்வளவு இப்படி செய்வாங்களான்னு நினைச்சேனுங்களா? அப்படி நினச்சி பார்க்கல.
நினைச்சி பார்க்கல.
சரி, இப்போ சைக்கிள் வாங்கி தருவேன்னு நினைச்சீங்களா?
இல்லை, நினைக்கல.
நினைக்கல என்ன?
நீங்கள் தான் திடீரென்று ஃபோன் எடுத்து இது செஞ்சு.
நீங்கள் நினச்சதை நாங்கள் வாங்கி தந்திருக்கிறோம்.
ஓ.
சரியான கொத்தலோ
இப்போ நேரத்தோட போவாங்க.
கொச்சல ஒன்று விடவேணாம் என்று சொல்லியிருந்த வார்த்தைக்கு தான் அண்ணா அந்த வாங்கி கொடுத்து தந்திருக்காரு. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் மனம் திருப்தி இல்லாமல் இருக்குது. ஏனெண்டா நாமளும் இந்த பிள்ளை கொச்சல ஒன்று விடனா இப்படி சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம் என்று சொன்ன அந்த வீடியோலாம் பார்த்துருக்காங்க. இப்போ பார்த்ததுக்கு பிறகு அவர் மனம் வாங்கி தான் வந்திருக்காரு. நம்ம ஒரு உதவி செய்வோம்னு சொல்லி தான் வந்திருக்காரு. அப்போ அவரால் ஏற்கனவே நம்ம அந்த காசு கொண்டு கொண்டு தந்துறான்னு இப்போ வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்குறது அந்த அண்ணா தான் வாங்கி தந்தவர். அவர் தான் வாங்கி தந்தவர். அவர் பேரை சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா உழைச்சி உழைச்சி இப்படி எல்லாம் செய்வாங்களேன்னு நம்ம நானும் கூட நினைக்கிறேன். ஆனால் நானும் எனக்கு என்ன பொறுத்த இந்த பார்க்குற உறவுகள் என்ன நம்பி செய்வாங்க. ஏன்னா ஒரு சில பேர் இப்படித்தானே ஒரு பொய்யை சொல்லியும் வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ நாங்களாம் இனங்கண்டு சரியான அடையாளமாக போய் சேரணும் இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு. வேறு என்னம்மா சொல்ல விரும்புகிறல அண்ணாவுக்கும்?
எனக்கு செஞ்சு தந்த அண்ணாக்கு என்ன சொல்கிறேன்னு விளங்கலை. ரொம்ப ரொம்ப நன்றி என்று தான் எனக்கு சொல்ல வரும்.
சரி, சம்பவம் சைக்கிள் இருக்கும்.
சொல்லுங்க.
கூட எடுத்தாங்க. இதுக்குள்ள எல்லாம் இருக்கு சரியா? கூட்டு சாமான் எல்லாம் இருக்கு. சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
நல்ல சந்தோஷமா?
ஓ நல்ல சந்தோஷம்.
இப்படி நினைச்சீங்களா? இப்படி நினைக்கலண்ணே?
இல்லை நினைச்சும் பார்க்கல.
இவன் இப்போ திருப்பி தெரியுது முகத்தில் என்ன? ஆ, வேற என்னக்கா சொல்ல விரும்புறீங்க? இப்போ சைக்கிள் எல்லாமா தந்திருக்கு, வேற அம்மா காசு தந்திருக்கு. இப்போ வேற என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்கு இந்த இந்த உதவி அந்த வாங்கி தந்த அண்ணாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சரியா நீங்கள் அவருக்கு தான் நீங்கள் ஒரு கருத்தை நீங்கள் தெளிவாக சொல்லணும். இப்போ எங்களுக்கு சொல்லி சரி வராது. அவர் தான் உங்களுக்கு உங்களோட இதை பார்த்துட்டு வாங்கி தந்திருக்காரு. அப்போ நீங்கள் தான் அவர்கிட்ட சொல்லணும்.
அவர் என்ன சொல்லணுமெண்டா, அவங்க நேரில் நின்றாருண்டா அவர் காலில் விழுந்து கும்பிடணுமெண்டு எனக்கு தோணுது. ஆனால் அவருக்கு இல்லாததால் அவர் எளிமை நின்று சாமி போல் கையெடுத்து கும்பிட்டு எங்களோட ஆசீர்வாதம் அவங்களோட குடும்பத்துக்கு எப்பயும் உண்டு. எங்களோட பிள்ளைகள் இந்த நேரத்துக்கு நேரம் சென்று இந்த உள்ளெல்லாம் அடித்ததுக்கு பூரா தான் போகிறோம். பள்ளிக்குள்ளே அடி உழுதாம்மான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சைக்கிள் தந்த புண்ணியத்தால் இந்த பிள்ளைகள் நேரத்துக்கு கிளம்பி ஸ்கூலுக்கு நேரத்துக்கு சமூகம் அளிப்பாங்க. இல்லாட்டி இப்படியே சம 4 மணிக்கு கிளம்பி குளித்து வலிக்கிட்டு நேரத்தில் போகணுமாண்டி. இப்போ அவங்க எல்லாரையும் போல் அவங்கள டைமுக்கு போவாங்க சந்தோஷமாக. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த நீங்கள் கடவுள் தான் எங்களுக்கு. இன்னும் நீங்கள் மேலும் மேலும் நல்லா இருக்கணும். அதை கேட்கும்.
சரி, கைதுங்க.
அது எங்களுக்கு கவலையாக இருக்குது.
எங்களை ஒரு உறவாக நினச்சி எங்களோட பிள்ளைகளுக்காக வேண்டி எங்களுக்காக வேண்டியும் இந்த செய்த உதவியை ஒரு காலில் விழுந்து தான் கும்பிடணும். நாங்கள் ஒரு தரம் இல்லை, ரெண்டு தரம் இல்லை, 1000 தரம் கும்பிட்டாலும் எங்களுக்கு மனம் இப்போ தான் சந்தோஷம் கிடைக்கும். எவ்வளோ உறவு முறைகள் எல்லாம் இருந்து இந்த உதவி செய்யலை. ஆனால் இவங்க செஞ்சுக்காங்க. எங்களுக்கு இவங்க உறவு முறை ஒன்று தான் நாங்கள் இனி நினைப்போம். எங்களுக்கு இந்த உதவி செஞ்சது.
பிள்ளை வேறு என்னம்மா சொல்ல போகிறீங்க அண்ணாவுக்கு?
அண்ணாக்கு என்ன சொல்கிறது விளங்குதில்லை. நீங்கள் இருந்ததால் எங்களை கஷ்டத்தெல்லாம் சொல்லி செஞ்சு தந்த நீங்கள். எங்களோட அம்மா யாரும் வந்து கடன்காரர்கள் வந்து காசு எடுத்துருந்தா அவங்க போனது பிறகு வந்து குளறுவாவும். அவங்களுக்கும் அது ஒன்றும் இதாக தெரியுதில்லை. அவங்க தான் அந்த காசை நம்ம கொடுக்கத்தானே வேணும். அதெல்லாம் பார்க்க இதாக தான் இருந்தது.
எல்லாம் சந்தோஷம் தானே இப்போ?
ஓ சந்தோஷம்தான்.
அது நாங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்குரிய ஏற்பாடு பண்ணுறோம், சரியானே? இதை பண்ணி இப்போ ஒரு தொழில் கொண்டு வேணும் தானே அப்பாவுக்கும். அப்பா நோய்வாய்ப்பட்டிருக்காரு, அது கூடிய ஏற்பாடு ஒன்று பண்ணுறேன்.
ஓ.
இந்த பார்க்குற உறவு யாராவது முன் வந்தாங்கன்னா நாங்கள் செஞ்சு தரணும்.
சரி சரி.
சரி, இந்த மாதிரி கருத்தும் இல்லை.
ஓ
பார்க்குற உறவுகள் இப்போ பாருங்களேன், இப்போ ஏற்கனவே உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு போனதுக்கு பிறகு இப்போ அந்த அண்ணா பார்த்துட்டு இப்போ இப்படிலாம் செய்யக்குள்ள நான் எவ்வளோ இது இப்போ உங்களோட இன்னும் இவ்வளோ கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கு.
ஓ ஓ ஓ மக்கள் இல்லையோ.
ம் இப்போ நாங்கள் அப்படி தேடி போய் தான் சரியான அடையாளம் கண்டானா அதை கொடுக்குறோம் நாங்கள். எத்தனையோ ஆயிரம் பேர் தொலைபேசி ஊடாக இந்த கோல் பண்ணி அது பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுங்க, அது செய்யுங்க, இது செய்யுங்கன்னு சொல்லி எவ்வளோ பேர் எங்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சொன்னோடனே நாங்கள் இப்போ சரியான அடையாளம் போய் பார்க்குறதுக்கு இப்போ விசாரித்து தான் போகலாம். இப்போ இந்த ஆரியம் உங்களோட ஆரியம்படியிலேருந்து உங்களோட கிட்டத்தட்ட எத்தனை பேர் கோல் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்படிலாம் இருக்கக்குள்ள நாங்களும் இந்த அடையாளத்தோட என்னன்னு சொன்னால் இப்போ அவங்க வெளிநாட்டில் வந்து லண்டனில் இருக்கானே, கனடாவில் இருக்கானே, நல்லா உழைக்கிறான், எல்லாம் அனுப்புவானே, கேட்டால் தருவானே. அப்படி இல்லை, நாமளும் கஷ்டப்படுற மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உண்மையிலே இந்த வெயில் மாதிரி தான் அங்கேயும் பனி பெஞ்சு பனி பெய்யும், வெயில் அடிக்கும், மழை பெய்யும், அப்போ கார்கள் அப்படியான இது கஷ்டப்பட்டு தான் அவங்க அந்த பணத்தை அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு ஒரு மிச்சம் பிடிச்சி தான் அந்த பணத்தை சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்காங்க. இந்த உதவி யார் செஞ்சேன்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தில் வசித்து கொண்டிருக்கும் சுவிட்சில் பேரை குறிப்பிட விரும்பலன்னா அவங்களுக்கு 50,000 ரூபா காசு இருந்த அண்ணா இருக்காருன்னு அவர் தான் இதை ஏற்பாடு பண்ணி தந்தவர். அந்த அண்ணாவுக்கும் எனது நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே அண்ணா நீங்கள் நல்லா இருக்கணும் அண்ணா. இந்த இப்படி ஒரு உதவி இந்த குடும்பத்துக்கு செஞ்சது. ஆனால் எனக்காக இல்லைண்ணா, எந்த குடும்பத்துக்காக இல்லை, கஷ்டப்பட்ட மக்களுக்காக நீங்கள் செஞ்சிருக்கீர்கள். ஆனால் அதைத்தான் நான் சொல்லுவேன். நாங்களும் என்னென்னு சொன்னால் நாங்கள் எனக்கு கஷ்டம் இல்லைண்ணா, நான் எல்லாம் நல்லா இருக்கிறேன், எனக்கு கஷ்டம் இல்லை. இந்த இப்படியான கஷ்டப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உங்களுக்கு இனங்காட்டுறேன். அவங்களுக்கு இவர்களை போல் இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். உண்மையிலே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் ஏற்கனவே, நான் நீங்கள் பாருங்கள், பார்த்துருப்பீர்கள். அந்த பிள்ளையும் கூட அரைவாசி கால் அழுகி போயிட்டு இப்போ அப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் யாராவது பார்க்குற உறவுகள் முன்பாருங்கள். அண்ணாவும் எனக்கு இந்த வீடியோவை பார்த்துருப்பார் என்று நான் நினைக்கிறேன். அண்ணா அந்த வீடியோவை நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு அனுப்புகிறேன் பாருங்கள். அதை கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி பண்ண வாங்க அண்ணா. எங்களுக்கு மன வேதனையாக இருக்கிறது. கால் அரைவாசி கால் அழுகிட்டு போயிட்டேன்னா கவலையாக இருக்கிறது. நீங்கள் அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே 50,000 அனுப்பியிருக்கீங்க, இப்போ சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்றீங்க, எல்லாம் வாங்கி நீங்கள் நாங்கள் அந்த குடும்பம் கேட்ட உதவி நீங்கள் செஞ்சிருக்கீர்கள். நாங்களும் உங்களுக்கு திரும்பி நன்றியை சொல்லணும் அண்ணா. அது மறக்கவே இல்லை அண்ணா. இது இப்படி ஒரு உதவி கிடைக்கும்னு மறக்க இயலாது. ஆனால் எங்கள் என் மூலமாக செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த குடும்பங்களுக்கு செய்வாங்களான்ற நம்பிக்கை எனக்கு நான் நினச்சி பார்க்கல. ஆனால் கடவுள் மாதிரி இதை செஞ்சு கொடுத்துருக்கேன். என்னன்னா உங்களை நாங்கள் இந்த இடத்துல பாராட்டணும். உங்களை ஒரு சைக்கிள் கூட விலை விலை போகிறோன்னு பார்த்தாலும் அதை பார்க்குறோம் பயம் வரும்.
அண்ணாச்சி பண்டிகை.
முதல்ல வந்து ஏற்கனவே வந்து 25,000 20,000 போன சைக்கிள் இப்போ என்ன விலையாக போகுது சைக்கிள். அப்படி இருக்கக்குள்ள இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காசை நீங்கள் அனுப்பி சைக்கிளை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கலன்னா மேலே உங்களை முகத்தை நானும் காணல, உங்களோட பேசுகிறது மட்டும்தான். நீங்கள் இப்படி செஞ்சுக்கலன்னா நல்லா இருக்கணும் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த குடும்பத்துக்கு நீங்கள் சென்று இரண்டு உதவிகள் செஞ்சிருக்கணும். உங்களோட நன்றி திரும்பி நாங்கள் நன்றி சொல்கிறோம் அண்ணா. வேறு நாங்கள் ஒன்றும் சொல்ல விரும்பல. இப்போ அக்கா தான் அழுகிட்டாங்க, பெரிய கவலையாக இருக்கிறது. வேறு எல்லாம் சந்தோஷம் தான் என்ன
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஓ, சந்தோஷம்.
பாப்பாவுக்கு சந்தோஷமா?
சொல்லுங்க.
ஓ ஓ
சந்தோஷமா சைக்கிள் வாங்கி கொடுத்த அக்காவுக்கு நல்ல சந்தோஷமா?
கதைங்கள
ஓ ஓ
நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்களா? நேசரி போகிறீங்கண்ணே? ஆ, அக்கா போல நல்லா படிக்கணுமா?
ஓ.
சரியா? நீங்களும் படிக்காம நாங்கள் சைக்கிள் வாங்கி தருவோம். நல்லா படிக்கணும்.
ம்.
படிக்காமல் இருந்தால் தான் வாங்கி தர மாட்டேன். சரியா? ஆ
சொல்லுங்களேன். நன்றி.
நன்றி.
ஆ சரியா. தம்பி பாப்பா, தம்பி என்னம்மா சொல்கிறீங்க?
ஆ,
இந்த சைக்கிள் வாங்கி தந்ததுக்கு எவ்வளோ எப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? நினைச்சீங்களா இப்படி சைக்கிள் வர மாட்டேன் நினைக்கலையா?
இல்லை,
உங்களை அண்ணாவுக்கு என்ன சொல்கிறீங்க?
இதை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா. அதில் நான் சொல்லுங்க அண்ணாவுக்கு. சரி சரி, ஓகே, நம்ம முடிப்போம் வீடியோவை. சரிதானே? வேறு ஒன்றுமே சொல்ல விரும்பலை. சரி, அப்போ இந்த சுவிசியில் வசித்து கொண்டிருக்க அண்ணாவுக்கு மீண்டும் நாங்கள் நன்றி சொல்லுகின்றேன். இந்த உதவியை நீங்கள் அனுப்பின பணம் அண்ணா இந்த குடும்பத்துக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நீங்களும் இன்னும் உதவ வேணும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொண்டு வீடியோ முடிக்கிறோம். எல்லாம் அண்ணா பாய் சொல்லுங்கள்.
பாய்.
அண்ணா, இதே மாதிரி நீங்கள் எனக்கு செய்து கொடுத்துருக்கீங்க, நன்றி.
பாய் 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 பாய். இதுங்க இதுங்க காலை வந்துட்டு கும்பிடுறதெல்லாம் சரி வராதப்பா. சரி, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.